Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூரில் அதிகாலை பரபரப்பு. தடுப்புச் சுவரை இடித்து தள்ளிய குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்த ஒற்றை ஆண் யானையால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள பலா மரங்களில் காய்த்துள்ள பலா பழங்களை ருசிக்க பார்க்க காட்டு யானைகள் குடியிருப்புகளின் அருகே உலா வருவது அதிகரித்துள்ளது. கூடலூர் அருகே இன்று அதிகாலை ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடைபெற்றுள்ளது. சாலையோரத்தில் அமைக்கப்பட்ட தடுப்புச் சுவரை இடித்து தள்ளி ஒரு ஒற்றை ஆண் யானை குடியிருப்பு பகுதியில் நுழைந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடுகூடலூர் பகுதியில் குடியிருப்பு பகுதியை சுற்றியுள்ள தடுப்புச் சுவரில் இன்று அதிகாலை பெரும் சத்தம் கேட்டு மக்கள் கண் விழித்தனர். பின்னர் தெரிந்ததாவது, ஒரு யானை அந்த சுவரை இடித்து இழுத்து அகற்றி நேராக குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்தது. குடியிருப்பு வாசிகள் சத்தம் எழுப்பி யானையை அப்பகுதியிலிருந்து விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்பகுதி மக்கள் குடியிருப்பு வாசிகள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று சத்தம் எழுப்பி யானையை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது பொதுமக்கள் யாரும் வெளியே வராததால் பெரும் அசம்பாவிதமானது தவிர்க்கப்பட்ட நிலையில் வனத்துறையினர் யானையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யானை சுமார் 20 நிமிடங்கள் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்தது. இவ்வாறு தடுப்புச் சுவர் இருந்தும் யானைகள் நுழைவது என்பது கட்டுப்பாடற்ற நிலையை காட்டுகிறது. குழந்தைகள் வெளியே விளையாட முடியாது. எப்போது என்ன நடக்கும் என்ற அச்சத்தில் இருக்கிறோம் என்கிறார் அப்பகுதியில் வசிக்கும் ஒருவர். காடுகள் குடியிருப்புகளை ஒட்டியே விரிவடைவதால் வனவிலங்குகள் மற்றும் மக்களுக்கிடையே மோதல் அதிகரித்திருக்கிறது. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க வனத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக உடனடி நீடித்த தீர்வுகளை வகுப்பது மிக அவசியமாகும். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.